நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான சினை மாடுங்க. ஒரு குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சன் ஃபார்ம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இது போல் நிறைய கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து நம்ம வந்து பதிவேற்றம் செஞ்சுட்ருக்கிறோங்க. சேல்ஸ் வீடியோ நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. மாடோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இளம் மாடு தாங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து இரண்டாம் மீது சினையாக இருக்குதுங்க. 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக இன்னொரு 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடு வந்து தலையத்திலேயே 10 லிட்டர் கறந்த மாடுங்க. இந்த இரண்டாம் ஈத்தில் இன்னும் 10 லிட்டருக்கு வந்து தாண்டி தான் கறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் 10 லிட்டர் கறவை வந்து சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னும் 15 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டில் வந்து குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குதுங்க. அதையும் நம்ம வெளிப்படையாக சொல்லிடலாம். அசைவு சுழி மட்டும் இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. அசைவு சுழி வந்து பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக அந்த மாட்டை சூஸ் பண்ணலாங்க. இளம் மாடு தாங்க. ரெண்டு பல்லு வந்து இரண்டாம் மீது சினையாக இருக்குதுங்க. 10 லிட்டர் கறவை வந்து கேரண்டிங்க. மற்றபடி நல்ல ஒரு அருமையான மாடுங்க. குணத்துலேயும் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வீடியோலேயே வந்து காம்பெல்லாம் தொட்டு காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். நல்ல ஒரு குணமாக நிற்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சேலம் மாவட்டத்தில் கூட்டாத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 33,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.